பெருந்தோட்ட சமூகங்களின் சமகால பிரச்சினைகள் மற்றும் அதற்கான எதிர்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் தீர்வுகள் தொடர்பாக நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணனுக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான இணைப்பாளர் மார்க் அண்ட்ரூவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நுவரெலியாவில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது மார்க் அண்ட்ரூ வரலாற்று சிறப்புமிக்க சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்திற்கு சிறப்பு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அதன் பின்னர் நுவரெலியாவில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரம், பொருளாதாரம், சுகாதாரம், பாதுகாப்பு போன்றவற்றில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் எதிர்காலத்தில் அதற்கான தீர்வுகள், நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீராமச்சந்திரம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீராம ராம ராமே வீரமே ராம் மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாமம் வராணசி. ஆயுஷ்யமாரோக்யமாவிதானோ பவான்.
Oh, Hyderabad. Welcome. He will need to meditate a lot.
Yeah.
He will need some power of meditation. Very good. Thank you.
Thank you.
So when is this going to be finished?
January.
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 ஐக்கிய நாடுகளின் வதிவிட இலங்கையினுடைய வதிவிட பிரதிநிதி திரு மார்க் ஆண்ட்ரூ அவர்கள் இன்று நுவரெலிக்கான விஜயத்தை செய்திருந்தார். இந்த நுவரெலியா விஜயத்தின் பொழுது அவர் பல தோட்டங்களுக்கும் விஜயம் செய்து அந்த மக்களுடைய நேரடியாக அவர்களை சந்தித்து பல பிரச்சனைகளை ஆராய்ந்திருக்கின்றார். அதே போல அவருடனான ஒரு சந்திப்பு இன்று கிராண்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. இதன் பொழுது மலையக மக்கள் சமகாலத்திலே அனுபவிக்கின்ற பிரச்சனைகள், அவருடைய சம்பள பிரச்சனை, வதிவிட பிரச்சனை, அதே போல அவர்களுக்கு இருக்கின்ற இன்னொரான பிரச்சனை பற்றி சம்பாசித்தோம். அதே போல எதிர்காலத்திலே இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை எவ்வாறு எங்களுக்கு உதவ முடியும், இந்த புதிய அரசாங்கத்தின் மூலமாக எவ்வாறு எங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்பதையும் அவருடன் சம்பாஷணை நடைபெற்றது. ஆகவே எதிர்காலத்திலே இவ்வாறான உதவிகளை பெற்றுக்கொண்டு மலையக மக்களுடைய, பெருந்தோட்ட மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது.